அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் மறை கூறும் இறை தூதர்கள் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியிலே இறுதியாக ஈசா நபி அவர்களுடைய வரலாற்றை பற்றி நாம் அறிந்து வருகிறோம். அதுல முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவ சமுதாயத்திற்கும் மத்தியில ஈசா நபியை பற்றி இருக்கிற வேறுபாடுகள் என்ன என்பதை கடந்த சில வாரங்களாக பார்த்து வருகிறோம். அதுல முக்கியமான வேறுபாடு என்னவென்றால், ஈசா நபி அவர்கள் சிலுவையில அறையப்பட்டார்கள், மூன்றாவது நாள் மறுபடியும் உயிர் தெழுந்தார்கள் என்று கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்கள். அதை Islam மறுக்குது. கிறிஸ்தவர்கள் சொல்வது எப்படியெல்லாம் அது தவறு என்பதை பைபிள் மேற்கோளோட சென்ற வாரம் உங்களுக்கு அது சொல்லப்பட்டிருக்கிறது. Islam அதை பற்றி என்ன சொல்லுகிறது? ஈசா நபியை பொறுத்த வரைக்கும் அவங்க சிலுவையில் அறையப்பட்டாங்களா அல்லது கொல்லப்பட்டாங்களா அல்லது வேறு என்ன ஆனது என்பதை தெரிவதாக இருந்தால் திருக்குர்ஆன்ல பல இடங்கள்ல இதை நீங்கள் பார்க்கலாம். உதாரணத்திற்கு ஒன்றை சொல்வதாக இருந்தால் நான்காவது அத்தியாயத்தில் சூரத்து நிசாவுல 157, 158, 159 ஆகிய மூன்று வசனங்களை பார்த்தால் ஈசா நபி அவர்களுடைய நிலைமை என்ன என்பது ரொம்ப தெளிவாக அல்லாஹ் சொல்லிடுறான். அதுல அந்த வசனம் சொல்லுகிறது, வ கௌலிஹிம் இன்னா கத்தல்னல் மஸீஹ ஈசா இப்னு மரியம் ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதராகிய மரியமுடைய மகன் ஈசாவை நாங்கள் தான் கொன்றோம், கொலை செய்தோம் என்று அவர்கள் யூதர்கள் கூறிய காரணத்தினால் அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். யூதர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்க ஈசா நபி கதையை முடிச்சிட்டோம்னு சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும், இன்றைய தேதி வரைக்கும் யூதர்களுடைய நம்பிக்கை என்னன்னு கேட்டா, ஈசா நபியை நாங்க நெஞ்சிட்டோம், கொன்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை அல்லாஹ் Quran ல சுட்டி காட்டி, இப்படி சொன்ன காரணத்தினாலேயே அவங்க சாபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் அதை மறுக்கிறான். கௌலிஹிம், அந்த யூதர்கள் சொன்ன காரணத்தினாலும் சபிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன சொன்னார்கள்னா, இன்னா கத்தல்லல் மசீஹ ஈசா இப்னு மரியம ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதராகிய மரியமுடைய மகனாகிய ஈசாவை நாங்கள் தான் கொலை செய்தோம் என்று சொன்னார்களே, அதனாலேயே அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு ஆளானார்கள்.
அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், வமா கதலுஹு, அவரை அவர்கள் கொல்லவில்லை. வமா சலபூஹு, அவரை சிலுவையில் கூட அறையவில்லை. கொல்லவில்லைங்கிறது மட்டுமில்ல, சிலுவையில் அறைஞ்சு தப்பிச்சு ஓடி போயிட்டாரான்னு கேட்டா சிலுவையில் அறைஞ்சது அவர் இல்லை. வமா கத்தலூஹு, அவரை கொல்லவும் இல்லை. வமா சலபூஹு, அவரை சிலுவையில ஏற்றவும் இல்லை. வலாக்கின் சுப்பிகலகும், மாறாக அவர்களுக்கிடையே ஆள் மாறாட்டம் நடந்தது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒரு ஆளை அவங்க சிலுவையில் அரைஞ்ச நெசம், அது ஈசா நபி இல்லை. வேற ஒரு ஆளை பிடிச்ச ஈசான்னு நினைத்துக் கொண்டு அந்த பிடிக்க வர்ற அதிகாரிகளுக்கு விளங்காதுல. ஒரு ஆளை பத்தி பிடிக்க வர்றாருந்தா ஒரு போலீஸ்காரர் வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் பண்ணிருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாது. யாரை காட்டுறவங்க இவர் தான் ஜெயில வந்து பிடிச்சி போயிருவாங்க. வர்ற போலீஸ்காரர் தெரியுமா? தெரியாது. அந்த மாதிரி பிடிச்சி சிலுவையில் அறையிறதுக்கு வர்ற அனுப்பப்படுற ஆட்களுக்கு விளங்காம வேற ஒரு ஆளை பிடிச்சி அரைஞ்சு விட்டாங்க. வலாக்கின் சுப்பிகளகும் என்றாலும் அங்கே ஆள் மாறாட்டம் நடந்தது. இன்னல்லதீன அக்தலஃபு ஃபீஹி, ஈசாவின் விஷயத்திலே யார் முரண்படுகிறார்களோ லஃபீ ஷக்கிம் மின்ஹு, அவர்கள் இது பற்றி சந்தேகத்தில் தான் இருக்கிறார்கள். அவங்களுக்கு திட்டவட்டமான அறிவு எதுவும் கிடையாது. அதான் நான் சென்ற வாரம் நான் எடுத்து காட்டினேன். எவ்வளவு முரண்படுறாங்கன்னு பாருங்க. மத்தேயு என்ன சொல்றாரு, மார்க் என்ன சொல்றாரு, லூக்கா என்ன சொல்றாரு. சந்தேகத்துக்கு போய் தான் ஆளாளுக்கு ஒண்ணு சொல்றாங்க. அல்லாவே சொல்றாங்க சந்தேகத்தில், அந்த ஆளுகளும் சந்தேகத்தில் இருக்கிறாங்க, நீ அதை போய் நம்புற. இன்னஹும் லஃபீ ஷக்கிம் மின்ஹு, அவங்க வந்து இந்த விஷயத்துல சந்தேகத்தில் இருக்கிறார்கள். மாலஹும் பிஹி மின் இல்மின், இது பற்றி எந்த அறிவும் அவர்களுக்கு இல்லை. இல்லத்திபா அல்லன்னி, வெறும் ஊகத்தை பின்பற்றுவதை தவிர அவங்களுக்கு எந்த அறிவும் இல்லை. ஐ விட்னஸ் இல்லைங்கிறான். ஒரு ஆளை வந்து கொலை செஞ்சிட்டாங்கன்னு சொல்றாங்கன்னா கண்ணால் பார்த்த நேரடி சாட்சி வேணும். ஈசாவை சிலுவையில் அறைந்தார்கள்னா அதை பார்த்த ஆள் யார், அந்த ஆள் யாருக்கு சொன்னார்? இது பைபிள்ல கூட கிடையாது. ஈசா நபி எல்லாம் காலத்துக்குலாம் பிந்தி எழுதப்பட்ட இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இல்முண்டா திட்டவட்டமான அறிவு. திட்டவட்டமான அறிவுண்டா என்ன? ஒரு ஆள் கொல்லப்பட்டார் என்பதற்கு திட்டவட்டமான அறிவு என்ன? பாடியை கொண்டாந்து காட்டணும். கொல்லப்பட்டார் இருந்தாரு கொண்டு பாரு, செத்து போயிட்டான் பாரு அப்படின்னு காட்டணும். இல்லைன்னா ஐ விட்னஸ், நாங்கெல்லாம் பார்த்தோம் என்று என்ன செய்யணும்? கண்ணால் கண்ட சாட்சியங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மாலகும் பிஹி மின் இல்மின், இது பற்றி அவர்களுக்கு எந்த அறிவும் கிடையாது. இல்லத்திபா அல்லன்னி, ஊகத்தை பின்பற்றுவதை தவிர வேற எந்த அறிவுமே அவங்களுக்கு இல்லாம சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லா மேலும் சொல்லி காட்டுகிறான், வமா கத்தலூஹு யகீனா, உறுதியாக யகீனாக நிச்சயமாக அவரை அவர்கள் கொல்லவில்லை. ஸ்டார்டிங்ல ஒரு கொல்லவில்லைன்னு சொல்லிவிட்டான். அந்த 157வது வசனத்தை முடிக்கும் போது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வமா கத்தலூஹு யகீனா, உறுதியாக நிச்சயமாக யகீனாக, யகீனா திட்டவட்டமாக அவரை கொல்லல. அவர் கொல்லலன்னா என்ன ஆனாரு?
சிலுவையில் அறையவும் இல்லை, கொல்லவும் இல்லை. அப்ப கொல்ல என்ன ஆச்சு, அவர் என்ன ஆனார் இப்ப அப்படின்னு கேட்கும் பொழுது 158வது வசனத்துல அல்லாஹ் அதுக்கு ரிப்ளை சொல்லி காட்டுகிறான். பல் ரஃபாஹுல்லாஹு இலைஹி, மாறாக அல்லாஹ் அவரை தன்னளவில் உயர்த்தி கொண்டான். நேரடி அர்த்தம் இதெல்லாம், தப்சீர் கிடையாது, நேரடி அந்த வாசகத்துக்கு உங்க அர்த்தம். அதுலயே அல்லாஹ் என்ன செஞ்சான்னு தெளிவுபடுத்திடலாம். இதுல கருத்து வேறுபாடுக்கு சண்டைக்கு இடமே கிடையாது, ரெண்டு கருத்து கொள்வதற்கு வழியே கிடையாது. அவ்வளவு தெளிவான வாசகங்களை கொண்டு அல்லாஹ் சொல்றான், பல் ரஃபாஹுல்லாஹு இலைஹி, அல்லாஹ் தன்னளவில் அவரை உயர்த்தி கொண்டான். வகான அல்லாஹு அஸீஸன் ஹக்கீமா, அல்லாஹ் வந்து மிகைத்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி 158 வசனம் சொல்கிறது. இப்ப இந்த ரெண்டு வசனத்தை நீங்க மேலோட்டமா பார்த்தா என்ன விளங்குது? ஈசா நபி அவங்க கொல்லல, சிலுவையில் அறையல, உறுதியா கொல்லவே இல்லை. இப்படி சொன்னாலே சாபத்துக்குரிய ஒரு பேச்சு, சபிக்கப்பட்டு விட்டார்கள். சொன்ன காரணத்தினாலே ஒரு சாரார் சாபத்திற்கு ஆளாயிட்டார்கள். இதை சொல்லிட்டு என்ன ஆனார்னு சொன்னா அவரை தன்னளவில் அல்லாஹ் உயர்த்தி கொண்டான்னு சொல்லி அல்லாஹ் முடிக்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? அவர் அல்லாஹ் உசத்திக்கு தான், இவ்வளவுதான். Quran உக்கு வந்து Quran என்ன சொல்கிறதோ அதெல்லாம் கொசு விழுந்துருவான்னு பார்க்க வேண்டியதில்லை, லைட்டை எல்லாம் பாக்குறாங்க புகை வருது. அப்ப Quran ஐ பொறுத்த வரைக்கும் அது என்ன சொல்கிறதோ அது அப்படியே நம்புறத நம்ம கடமை. அதுக்கு சுத்தி நேரடியா ஒரு கருத்தை சொல்லும் பொழுது இது இல்லாட்டி நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கு நம்ம அறிவு என்ன சொல்லும் தெரியுமா? ஒரு மனுஷனை எப்படி உசத்துறது, நமக்கு சைத்தான் உள்ள நுழைஞ்சு என்ன செய்வான்னு கேட்டா, ஒரு மனுஷனை வந்து பாடியோட அப்படி மேல தூக்கிட்டு போறேன்னு அது எப்படி, அப்படி ஒண்ணு இல்லாம இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளே ஒரு சைத்தான் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனால் அல்லாஹ் இது யார் செய்யறான்னு பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ் செய்யறான். அல்லாஹ்வுக்கு இது ஒரு பெரிய விஷயமா? ஒரு 55 60 கிலோ 70 கிலோ இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை மேல தூக்கிட்டு போறது ஒரு பெரிய விஷயமா அல்லாஹ்வுக்கு? கோடான கோடி எடை உள்ள சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், வியாழன் எல்லாம் அல்லாஹ் அப்படி நிப்பாட்டி வச்சுக்கிறான். கோடான கோடி டன் எடை கொண்ட அந்த அந்தரத்துல அப்படி வசதி நிப்பாட்டி வச்சுக்கிற அல்லாஹ்வுக்கு வந்து இந்த ஒரு சின்ன அற்பத்திலும் அற்பம் ஒரு 60 கிலோங்கிறது, 75 கிலோங்கிறது, ஒரு 90 கிலோ வச்சுக்கிறோம். அது எத்தனை கிலோ? 100 கிலோ கூட எடுத்திருப்பாரு. ஒரு 100 கிலோவுக்கு உள்ளக்கூடிய ஒரு எடையை ஒரு மனுஷன் அப்படி தூக்கிட்டு போறது என்பது வந்து அல்லாஹ்வுக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அல்லாஹ்வுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம். இதை நம்ம மனசுல எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கணும். நமக்கு ஏற்ற மாதிரி யாராவது சொல்லுவாங்களான்னு தேடிட்டு இருக்க கூடாது. அல்லாஹ் ஒண்ணு சொல்லிட்டான்னு சொன்னா அதாவது அப்படி ஏத்துக்கணும். நம்ம இல்லாத ஒண்ணு நுழைக்கிறது தப்பு. மூசா நபி கைத்தறி போட்டாங்க, பாம்பா இருந்துச்சுன்னு இருக்கும். நம்மளுக்கு என்ன தெரியும், இது இல்லையுமே வேற மாதிரி தான் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும் போது எவனாச்சும் ஒரு வியாக்கியானம் கொடுப்பான். அதை கேட்டுக்கிட்டு போயிடக்கூடாது. அல்லாஹ் தெளிவான வார்த்தைகளை கொண்டு சொல்லுகிறார். அல்லாஹ் ஒன்று வார்த்தையை சொல்லும் பொழுது அதுல இல்லாத ஒன்னையெல்லாம் சுத்தி வளைச்சுக்கிட்டுலாம் வியாக்கியானம் கொடுக்க கூடாது. அல்லாஹ் வந்து ஒரு பிறப்பு அதிசயமாக்கணும் இல்லையா?
அவருடைய முடிவையும் அல்லாஹ் அதிசயமாக்கி வச்சுக்கிறான், அவ்வளவுதான். அவர் பிறந்ததே ஒரு அதிசயம் தானே. பிறந்ததே தகப்பன் இல்லாமல் பிறக்கிறது என்பது சாதாரணமாக நடக்கிற காரியமா? அது நடந்திருக்கா இல்லையா? இன்னைக்கு வேண்டா குளோனிங்களை பிறக்கலாம் நீங்க சொல்லலாம். அன்னைக்கு இது பெரிய ஆச்சரியமான ஒரு மேட்டர் தானே. அப்ப ஆச்சரியமான முறையில அல்லாஹ் வந்து அவரை பிறக்க செய்திருக்கிற மாதிரியே ஆச்சரியமான முறையில் அல்லாஹ் என்ன செய்யணும், அவரை இறப்பையும் ஒரு வித்தியாசமாக்கி வச்சிருக்கிறான் அப்படின்னு எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா எந்த குழப்பமும் வராது. இந்த வசனத்தை பார்த்த உடனே சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா, இது வந்து இது சரிதான், அவங்க கொல்லல, ஈசா நபி என்ன செய்யல, அவங்க கொல்லலன்னு தான் இருக்குது, அவர் சாவலன்னு இருக்குதா, அவங்க கொல்லல, எங்கேயாவது ஒளிஞ்சு மறைஞ்சு போய் அவர் மூத்தா போயிருப்பாரு, இறந்து போயிருப்பாரு, அதனால வந்து அவரு அது சரியில்லை. சில ஆட்கள் வியாக்கியானங்கிற பேர்ல இதுல வசனத்துல என்ன சொல்லப்படுது, 457ல மா கத்தலூஹு, அவரை அவர்கள் கொல்லவில்லை, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். அவரை சிலுவையில் அறையவில்லை, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். தப்பிச்சு ஓடி போயிட்டாரு, கொல்லவும் இல்ல, சிலுவையில் அறையவும் இல்ல, தப்பிச்சு ஓடி போயிட்டாரு, ஓடி போய் என்ன மொத்தா போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன செஞ்சாங்க, பாலஸ்தீனத்துல ஈசா நபி கபரு இருக்குது, காஷ்மீர்ல ஈசா நபி கபரு இருக்குன்னா போட்டாவெல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அது அப்படி சொன்னா சரியா வருமான்னு கேட்டா அது 158ல இது கவுண்டர் கொடுக்கணும் இல்ல. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அவங்க கொல்லல, சிலுவையில் அறையவில்லை, அல்லாஹ் தன்னளவில் உயர்த்தி கொண்டேன்னு சொல்றானப்பா, அப்புறம் ஏன் தலைமறைவானா இருக்கிற, மாறாக அவர் தலைமறைவாகி விட்டார்னு அல்லாஹ் சொல்லணும், அல்ல மாறாக இயற்கையாக மரணித்து விட்டார்னு அவர் சொல்லணும். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்னா, இவங்க சொல்றபடி இருந்தால் அவரை கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை, தானா செத்து போயிட்டாரு, இயற்கையா செத்து போயிட்டாரு, தலைமறைவாய் செத்து போயிட்டாருன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கணும். அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டா, கொல்லவே இல்லைன்னு 157 வசனத்துல சொல்லிட்டு 458ல என்ன சொல்றான்னு கேட்டா, பல் ரஃபாஹுல்லாஹு இலைஹி, தன்னளவில் அவரை அல்லாஹ் உயர்த்தி கொண்டான்.